Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய மாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் கொடுத்திருக்கிறார். கடந்த மாதம் முழுவதுமாய் அவர் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்த தேவனாக, நம்மை பலப்படுத்தின தேவனாக, நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்த தேவனாக, நம்மை போஷித்த தேவனாக, நம்மை அரவணைத்த தேவனாக, நம்மோடு கூட இருந்து எப்பொழுதும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக காணப்பட்டார். இந்த புதிய மாதத்தையும் அவருடைய பெரிதான இரக்கத்தின் நிமித்தமாக, பெரிதான கிருபையின் நிமித்தமாக நமக்கு கொடுத்திருக்கிறார். நிச்சயமாய் இந்த புதிய மாதமும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, அந்த வாக்குத்தத்தத்தை ஒவ்வொரு மாதமும் நிறைவேற்றுகிற தேவனாகவும் காணப்படுகிறார். ஏனென்றால் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல. நிச்சயமாய் சொல்லிய வார்த்தைகளை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுகிற தேவனாய் காணப்படுவார். இந்த மாதத்திலும் அவர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின் மூலமாய் நம்மை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் காணப்படுகிறார். இந்த புதிய மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்பதாக. இந்த உலகத்தில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே இந்த மாதத்திலாவது ஆசீர்வாதம் உண்டாகுமா என்று சொல்லி எதிர்பார்ப்பவர்களாய் காணப்படுவார்கள். பல நேரங்களிலே தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து இந்த புதிய மாதம் என்னுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாய் மாறட்டும் என்று சொல்லி கேட்கிறவர்களாக காணப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே என் தேவன் அற்புதம் செய்கிறவராய் காணப்படுவார். இங்கே வேதவசனம் சொல்லுகிறது, சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார் என்பதாக. இன்றைக்கு பல மனிதர்களுடைய வாழ்க்கையிலே நீதி நியாயம் என்கிற காரியம் இல்லாமல் போய்விடுகிறது.
ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே நியாயம் இல்லை என்று சொல்லி புலம்பி தவிப்பவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள். ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே விடுதலை உண்டாகாதபடிக்கு, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே அற்புதம் நடைபெறாதபடி இருக்கிறது என்று சொல்லி தவித்துக் கொண்டிருப்பவர்களாய் அநேகர் காணப்படுகிறார்கள். இந்த நாளிலே கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனமானது உங்களை நோக்கி கடந்து வருகிறது. என் தேவனாகிய கர்த்தர் சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்கிற தேவனாய் காணப்படுவார். அதற்காக நாம் செய்ய வேண்டிய காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் நாம் செய்கிற ஒரு அருமையான ஒரு காரியம் தேவனை நோக்கி நாம் ஜெபிப்பது. இந்த நாளிலும் ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே சீக்கிரத்திலே நியாயம் செய்கிறவராய் காணப்படுவார். எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி மூன்று விதமான காரியங்களை இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக எப்படி ஜெபிக்க வேண்டும் என்றால், வேதவசனம் சொல்லுகிறது, லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்தை வாசிக்கும் போது, லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலே, சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதாக. இந்த நாளிலே பல நேரங்களில் சோர்ந்து போனவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஏன் இந்த சோர்வு நம்முடைய வாழ்க்கையிலே உண்டாகுது என்று சொல்லி பார்க்கும்போது, தேவைகள் அதிகமாய் இருக்கும்போது, பலவீனங்கள் அதிகமாய் இருக்கும்போது, பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கையை குறித்து அதிகமாய் யோசிக்கும் போது, இப்படிப்பட்ட காரியங்களில் எல்லாம் எனக்கு ஒரு அற்புதம் நடைபெறாதா என்று சொல்லி யோசித்து யோசித்து ஜெபிக்காதபடிக்கு சோர்ந்து போனவர்களாய் காணப்படுகிறோம். பல நேரங்களிலே ஜெபிக்கிறோம், ஆனால் உடனே பதில் வராமல் இருக்கிறது. பல மணி நேரம் ஜெபிக்கிறோம், உடனே ஆசீர்வாதம் உண்டாகவில்லையே என்று சொல்லி சோர்ந்து போனவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க வேண்டும் என்பதாக. இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்க முடியும். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை வாசிக்கும் போது ஒரு ஏழை விதவையை குறித்து நாம் பார்க்கிறோம். அவளுடைய வாழ்க்கையிலே நியாயம் வேண்டும் என்று சொல்லி அந்த ஊரில் இருக்கிறதான ஒரு நியாயாதிபதியிடம் கடந்து செல்லுகிறாள். ஆனால் அந்த நியாயாதிபதியோ அநீதியுள்ள நியாயாதிபதியாய் காணப்படுகிறான். ஆனால் வேதம் சொல்லுகிறது, இந்த விதவையானவள் அவனிடம் போய் எப்பொழுதும் ஒவ்வொரு நாளும் எனக்கு நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கிறவளாக காணப்படுகிறாள். ஆனால் அவனோ மனதே இல்லாமல் காணப்படுகிறான். ஆனால் இவளோ சோர்ந்து போகாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் அந்த நியாயாதிபதி இடத்திலே கடந்து செல்லுகிறார். அப்பொழுது வேதம் சொல்லுகிறது, இந்த நியாயாதிபதியின் இடத்திலே தோன்றின ஒரு காரியம் என்னவென்றால், இனி இவள் வராதபடிக்கு, இனி என்னிடத்தில் இவளை அலட்டாதபடிக்கு இவளுக்கு ஒரு நியாயம் செய்ய வேண்டும் என்பதாக. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாமும் கூட சோர்ந்து போய் விடாதபடிக்கு கர்த்தரை நோக்கி செபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சீக்கிரத்திலே நியாயம் செய்கிறவராக காணப்படுவார். இரண்டாவதாக எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது வேதத்திலே லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் வாசிக்கும் போது வேதத்திலே இரண்டு மனிதர்கள் ஜெப ஆலயத்திற்கு கடந்து சென்று தேவனை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் காணப்படுகிறார்கள். அதிலே ஒருவன் பரிசேயனாய் இருக்கிறான், இன்னொருவன் ஆயக்காரனாய் காணப்படுகிறான். இந்த பரிசேயன் தன்னை தாழ்த்தாதபடிக்கு தேவனுடைய சமூகத்திலே பல காரியங்களை தனக்கானவைகளை புகழ்ந்து சொல்லி செபிக்கிற ஒரு மனிதனாய் காணப்படுகிறான். ஆனால் ஆயக்காரனோ தூரத்தில் நின்று கொண்டு மார்பிலை அடித்து கொண்டவனாக, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி முழுவதுமாய் தன்னை தாழ்த்தி செபம் பண்ணுகிறான். வேதம் சொல்லுகிறது, அவன் அல்ல இவனே நீதிமானாய் கருதப்படுகிறான் என்பதாக. இந்த நாளிலே இரண்டாவதாக நம்மை நாமே தாழ்த்தி தேவனுடைய சமூகத்தில் செபிக்கும் போது அவர் நம்முடைய வாழ்க்கையிலே நியாயம் செய்கிறவராக காணப்படுவார். மூன்றாவதாக எப்படி நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி பார்க்கும்போது இங்கே வேதத்தில் வாசிக்கும் போது லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முதல் வாசிக்கும் போது ஒரு பிச்சைக்காரனை குறித்து நாம் பார்க்கிறோம். பார்வை அடையாத ஒரு மனிதனாக வழியருகே பிச்சை கேட்டு கொண்டிருக்கிற ஒரு மனிதனை குறித்து அங்கே நாம் பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த வழியே கடந்து செல்லுகிறார் என்று அறிந்தபோது அந்த குருடனானவன், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிடுகிறான். அப்பொழுது முன் நடப்பாரும் பின் நடப்பாரும் அவனை பார்த்து அதட்டுகிறார்கள், பேசாமல் இரு என்று சொல்லி அவனிடத்திலே சொல்லுகிறார்கள். ஆனால் அவனோ முன்னிலும் அதிகமாய் தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி சத்தமிட்டு கூப்பிடுகிறான். இயேசு நின்று அவனுடைய விசுவாசத்தை கண்டு அவனுடைய வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்கிறார். ஆம் பிரியமானவர்களே, மூன்றாவதாக விடாப்பிடியாய் தேவனிடத்தில் கேட்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். விடாப்பிடியாய் தேவனுடைய சமூகத்தில் செபிக்கிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். இன்றைக்கு பல நேரங்களிலே ஒரு முறை நாம் செபிக்கிறோம், இரண்டு முறை நாம் செபிக்கிறோம், அதற்கு பதில் வரவில்லை என்றால் அதை அதோடு நாம் விட்டு விட்டு அடுத்த காரியத்திற்கு நேராய் கடந்து சென்று விடுகிறோம். அப்படிப்பட்டவர்களாய் இராதபடிக்கு தேவனுடைய கரத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் வரையிலே அவரை நோக்கி ஜெபிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, என்னுடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாய் தேவன் நியாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்பவர்களாக விரும்புகிறவர்களாக நீங்கள் இருப்பீர்களே என்றால் மூன்று விதமான ஜெபங்களை ஏறெடுப்பவர்களாக இந்த மாதத்திலே காணப்பட வேண்டும். முதலாவதாக சோர்ந்து போகாமல் ஜெபிப்பவர்களாய் நாம் இருக்க வேண்டும். இரண்டாவதாக தாழ்மையோடு தேவனுடைய சமூகத்திலே ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மூன்றாவதாக விடாப்பிடியாய் தேவனுடைய சமூகத்தில் ஜெபிப்பவர்களாய் இருக்க வேண்டும். இவைகளை நாம் செய்யும் போது நிச்சயமாய் இந்த மாதத்திற்குரிய வாக்குத்தத்த வசனமானது நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதாக காணப்படும். தேவனுடைய சமூகத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? ஜெபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒரு புதிய மாதத்தை காண செய்து எங்களுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்த வசனத்தையும் கொடுத்திருக்கிறீர். சீக்கிரத்திலே உங்களுக்கு நியாயம் செய்வேன் என்று நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீர். இந்த கால வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் நியாயம் செய்கிற தேவனாக, அற்புதங்களை செய்கிற தேவனாக நீர் காணப்படும்படியாய் உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த புதிய மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே நியாயம் செய்கிற தேவனாக அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.